பெருநகர சென்னை மாநகராட்சியினுடைய மாமன்ற கூட்டத்தில் மாநகராட்சியினுடைய கழிவறைகளை பராமரிப்பதற்காக ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் தனியார் வசம் டெண்டர் ஒதுக்கப்பட்டிருக்கிறதா வந்து ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கிறது. உமானந்த், எப்படி பார்க்குறீங்க?
நிச்சயமாக எங்கேயோ தவறு நடந்திருக்கிறது. எதுக்கு இந்த அவசரம்? சரி, இதில் மூணு நாலு ஆஸ்பெக்டை பார்க்க வேண்டியிருக்கு. ஆயிரத்தி ரெண்டு டாய்லெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தாறு டாய்லெட் மெயின் கோடி செலவு அதுக்கு. இது வந்து ஸ்ப்ரெட் ஓவர் ஒரு நா நிறைய மண்டல ஸ்ப்ரெட் ஓவர் பண்ணி ஒரு மண்டல இரநூத்தி எண்பத்தஞ்சு, இன்னொன்றுத்தில் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, எழுபது அப்படின்னு டோட்டல் முந்நூற்றி எல்லாம் போட்டு தான் இது வருது. இந்த கால்குலேஷன் படி பார்த்தோன்னா ஒரு டாய்லெட்டுக்கு அப்ராக்சிமேட்லி அபவுட் ஒன் க்ரோர் ஒரு டாய்லெட்டுக்கு வருது இது. அண்ட் ஓவர் இது வந்து கன்ஃபியூஷன் என்னென்னா கட்டி முடித்து பில்ட் அண்ட் ஆப்ரேட் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பில்டே டெண்டர் இப்போவே தான் ஆரம்பிக்க போகிறாங்களா, இப்போ தான் கட்டவே ஆரம்பிக்க போகிறாங்களா? அது எதுக்காக எட்டு வருஷத்துக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுக்கணும்? அது எங்கள் டேர்ம் எல்லாம் இன்னும் ரெண்டு வருஷத்தில் முடிஞ்சு போயிட போகிறது அதில். ஸோ அது முடிஞ்சிடுச்சு. எங்கள் டேர்ம் முடிஞ்ச அப்புறமும் ஒருத்தருக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணும், பைண்டிங் ஆகிடும். அது நிறைய இதில் இந்த மாதிரி தவறு நடக்கச்ச எங்களால் கேன்சல் பண்ண முடியல. அதில் இல்லை அவங்க கோர்ட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ லாட் ஆஃப் டிஃபிகல்ட்டிஸ். ஒருத்தர் வேலை செய்யலைன்னு வச்ச. ஸோ இவர் வந்து இந்த பர்டிகுலர் இஷ்யூ ஏற்கனவே ஒரு மண்டலில் அவங்க வேலை சரியாக செய்யலைன்னு மீட்டிங்க்கு கூப்பிட்ருக்காங்க. அந்த மீட்டிங்கை அட்டனே பண்ணல அவங்க. சும்மா ஒரு பேருக்கு ஒரு டாய்லெட், அது மக்கள் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு இதுவே கிடையாது அதில். அந்த மாதிரி தான். அப்படி இருக்கச்சே இவ்வளோ செலவழிச்சு ஒரு கான்ட்ராக்டுக்குனாக்க நல்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல் அளவுக்கு இந்த செலவு இருக்குது. ஸ்டார் ஹோட்டல் எப்படி டாய்லெட் இருக்குமோ அந்த மாதிரி இது கணக்கு கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்குது. நான் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கணும்னே இல்லை. பேசிக் நெசசிட்டி, கிளென்லினஸ், ஹைஜீன். அங்கே போனால் இன்ஃபெக்ஷன் ஃபஸ்ட்டு போகிற மாதிரி இருக்கணும் உள்ளுக்குள்ளே. அதுவே இல்லை அவங்க படத்தெல்லாம் பார்த்தா அதில் உள்ளேயே போக முடியாது. உள்ளே போனால் வியாதி தான் வரும். அந்த மாதிரி தான் இருக்குது. So so many issues are there in this. இவர்கள் தொட்டதற்கெல்லாம் அதானி அம்பானியை பற்றி பேசுகிறவங்க இவங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க? கார்பரேஷனில் தனியார் மயமாக தானே பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து உணவு கூட, காலை உணவு கூட அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். அம்மா உணவுலேருந்து அம்மா உணவகத்துலேருந்து தான் வந்துட்டு இருந்தது, அதையும் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம் நாங்கள். இது இவங்க வந்து சின்ன சின்ன அதானி அத்வா அம்பானியை உருவாக்குறாங்க இவங்க. அப்புறம் இவங்க எதை வச்சுக்கிட்டு மத்திய அரசை வந்து அதானி அம்பானிக்கு இப்போ அரசை சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். இந்த அவுட் சோர்சிங்ன்றது இவர்கள் குட்டி குட்டி அதானிகளையும் அம்பானிகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் எங்கேயோ அந்த முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் மஸ்டர் ரோல் ஸ்கேண்டல்னு. அதில் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொன்று பெரிய பூதாகாரமாக வெளிவர ஒரு அஞ்சாறு பூதங்கள் காத்து கொண்டிருக்கின்றது கபடை விட்டு குதிக்கிறதுக்கு.
தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கௌதமுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.